ஒரு 3 வெங்காயம், 100 கிராம் வெங்காயம் போட்டோம். அரிசி வந்து 150 கிராம் அரிசி. எறாக்கெல்லாம் வந்து மசாலா நிறைய இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து 25 கிராம் இஞ்சி, 25 கிராம் பூண்டு, உப்பு ஒரு ஸ்பூன். நல்லா இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போக வர வதக்கணும். 75 கிராம் தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு கை புதினா, ஒரு கை மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள். நான் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், அதுலேயும் காரம் இருக்கும். 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதுலேயும் நல்லா காரம் இருக்கும். மட்டன் மசாலா போட போகிறோம். ஒரு 1/4 கிலோ இறா. இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தனியா இது மட்டன் மசாலா போடுறோம். இந்த ஸ்பூனுக்கு நம்ம ஏற்கனவே கரம் மசாலா எல்லாமே போட்டுட்டோம். இது போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக நம்ம போட்டுறோம். என்ன பண்ண போகிறோம்னா தயிர் 25 கிராம் தயிர், இந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி தயிர் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தீயை இப்போ ஃபுல்லாக வச்சு நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு காரம் உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். கம்மியாக இருக்குது. வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடலாம் இந்த ஸ்பூனுக்கு. இப்போ நம்ம வந்து அரிசி கம்மியாக போடுறோம், 300 கிராம் அரிசி, 1/4 கிலோ இறா. ஆனால் நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்தா போடணும். ஏன்னா ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கம்மி ஆயிடுச்சுன்னா இப்போ எனக்கெல்லாம் கரெக்டாக தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பார்த்து போட்டுக்கிடுங்க, தெரிஞ்சவங்களுக்கு இப்படி போட்டுக்கலாம். நான் இது வந்து இந்த இறா வந்து நான் என் ஸ்டைலில் செய்கிறேன். நீங்கள் இதே மாதிரி குட்டி இறா வாங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய இறாலாம் வாங்கினா சவைக்க சவைக்க ரப்பர் மாதிரி இருக்கும். இது நல்ல மணமும் இருக்கும். குழம்பு வச்சாலும் தொக்கு பண்ணாலும் பிரியாணி பண்ணாலும் ரொம்ப நல்லா. இதுக்கு 1.5 கப்பு அரிசி வரும், அதனால் 3 கப்பு தண்ணி. இப்போ கொதிக்குது, அரிசி போட்டுடலாம். இப்போ குக்கர் போட்டு ஒரு விசில் போட்டுடலாம். இதே அளவு தண்ணி வரணும். சோறும் தண்ணியும் கரெக்டாக இருக்கணும். விசில் விட்டுலாம். நீங்கள் வந்து டபராவில் வச்சிங்கன்னா சிம்மில் போட்டுடலாம் 10 நிமிஷம். பாருங்க, புகை வரும். ஒரு விசில் வந்தால் போதும். விசில் வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.